கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவக்கிரகங்களிலே ராஜகிரகமாக போற்றப்படக்கூடியது சனி பகவான். சனி பகவான் போல கொடுப்பார் இல்லை, சனி பகவான் போல கெடுப்பார் இல்லை. காரணம் என்றால் அத்தகைய ஒரு ராஜகிரகமாக மக்களை தலைவனாக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் பெற்ற கிரகமாக சனி பகவான் திகழ்கிறார். சனி பகவான் எந்த விதமான நீதி தேவனாக கலியுகத்தை பொறுத்தவரை எந்த விதமான பாராபட்சமின்றி தெய்வங்களாகட்டும் மனுஷங்களாகட்டும் சகல சராச்சரங்களை ஆளுகின்ற ஒரு ஆற்றல் மிக்க அற்புதமான கலியுக நீதி தேவனாக வழங்கப்படுகிறார். அது கொண்டுதான் சிவபெருமான் அவருக்கு சனீஸ்வரன் என்ற பட்டம் கொடுத்திருக்கிறார். சனி பகவானுடைய உச்ச ராசி தராசு, அதாவது தர்மத்தை தராசு போலே எந்த விதமான பாராபட்சம் என்று நீதி வழங்குறதுல அற்புதமான வல்லமை பெற்றவர் சனி பகவான். புராணங்களில் நாம் பார்க்கும்போது சனி பகவானுடைய தண்டனை தப்பித்தது யாருக்கும் இல்லை. கடவுள்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் சனி பகவானுடைய ஆற்றலுக்கு அவருடைய தர்ம ஸ்தாபனத்துக்கு உட்பட்டவராக தான் காணப்பட்டது. ஆக இந்த சனி பகவான் பார்த்து நாம் ஏன் சொல்கிறோம் என்றால், சனி பயிற்சி என்பது அத்தகையான வலிமை கொண்டது. காரணம், மற்ற கிரகங்கள் எல்லாம் நமக்கு அவ்வப்போது இருக்கக்கூடிய ஒரு, அதாவது இப்போ ஒரு சந்திரனை எடுத்துக்கொண்டால் ஒரு 2.25 நாட்டுகள் அதனுடைய பயிற்சி மாறிவிடுகிறது. செவ்வாய் எடுத்துக்கொண்டால் 45 நாள், சூரிய பகவான் ஒரு மாதம், துலாம் இந்த அதாவது சுக்கிரன், இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் மாத கோட்களாக இருக்கிறது. ஆண்டு கிரகங்களாகிய ராகு கேதுகள் 1.5 ஆண்டு, குரு பகவான் முழுச்சுபராக ஒரு ஆண்டு. ஆக ராசி மண்டலத்திலேயே அதிகமான நாட்கள் தங்கி அற்புதமான யோகங்களை தரக்கூடிய ஒரே ஒரு கிரகம் என்று சொன்னால் அது சனி பகவான். சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி ஆக ராசி மண்டலம் கடந்து வர 30 ஆண்டு காலம் அவர் எடுத்துக்கொள்கிறார். ஆக அந்த 30 ஆண்டுகள் என்பதை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதனால சனி பகவான் அதிகமான ஆண்டுகள் ஒரு ராசியில தங்குறதுனால சனி பெயர்ச்சி என்பது மிகுந்த முக்கியத்துவம் தரக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமின்றி சனி பகவான் ஆயுளுக்காரக்கனாக, கர்ம கிரகக்காரக்கனாக, பூர்வ புண்ணியத்தினுடைய புண்ணியங்களை பாவங்களை தூக்கு கொடுக்கக்கூடியவனாக சனி பகவானுடைய செயல்பாடுகள் இருக்கிறதுனால அந்த கர்ம கிரகத்தின் அடிப்படையில் நம்மளுடைய முன்ஜென்மத்தினுடைய வினைகள் அனுபவிக்கக்கூடிய காலமாக கொண்டு வந்து விடுகிறது. ஆக அதனால தான் அவர் 2.5 ஆண்டு காலம் என்பதை எடுத்துக்கொள்கிறார். ஆக யோகமாக அமைந்து விட்டால் ஒரு சாதாரண குப்பத்தில் இருக்கிறவனை கூட கோபுர உச்சானை கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் மிக்கவராக சனி பகவான் இருக்கிறார். அதே போலே கர்ம கிரகமாக திகழ்வதனால மன்னாதி மன்னர்களையும் கூட தன்னுடைய குரூர பார்வையால் மரண படுக்கையில் படிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவராக போற்றப்படுகிறார். சனி பகவான் என்றால் மக்கள் நடுவிலே ஒரு பயம் இருக்கிறது. காரணம் என்றால் முன்ஜென்மத்தினுடைய வினைகளை தூக்கி சரிபார்ப்பதில் மிகுந்த ஒரு வல்லவராக திகழ்கிறார். நீதி கடவுளாக கலியுகத்தில் வந்து போற்றப்படக்கூடியவர். ஆக அந்த சனி பகவான் பயிற்சி என்பது மிக முக்கியத்துவமாக நாம் கருதுகிறோம். இது 2025 சனி பயிற்சி எப்படி இருக்கும் என்று நாம் பார்க்கறதுக்காக இந்த பதிவினை பேசிட்டு இருக்கிறோம். முதன்மையாக நம்மளுடைய சேனல் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால் உடனடியாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதக கன்சல்டேஷன் என்னுடைய இடத்துல நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் மூலமாக தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொண்டு ஜாதகங்களை பார்க்கலாம். அது போலவே அருள்வாக்கு கேட்க விரும்புபவர்கள் அருள்வாக்கு கேட்டுக்கலாம். அவங்க அவங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்றபடி அந்த ஜாதக அமைப்பில் இருக்கின்ற யோகங்களை பற்றி நாம் தெளிவாக உங்களுடைய ஜாதக கன்சல்டேஷன் கொடுக்கலாம். 2025 சனி பெயர்ச்சி எப்போது நடக்கப் போகிறது? ஏன்னா 2023 ஜனவரி சனி பயிற்சி நடந்திருக்கிறது. மகரத்தில் இருந்த சனி பகவான் வந்து கும்பத்துக்கு வந்திருக்கிறார். இப்போ கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து போராட்ட நட்சத்திரத்திலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். இவரே 2025 மார்ச் 29ஆம் தேதி நைட்டு வந்து 9:44க்கு வந்து பயிற்சி ஆகிறார். இந்த சனி பயிற்சி வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நமக்கு 8-10 வருஷமே கிட்டத்தட்ட மகரத்திலே கும்பத்தில் அவர் இருந்திருக்கிறார். தன்னுடைய சொந்த வீடுகளில் இருந்திருக்கிறார். இதுதான் நீங்க பார்க்க வேண்டியது. இந்த சனி பகவான் வந்து மகரத்திலேயே கும்பத்திலே வரும்போது உலகத்துல பல ஆபத்துகள் நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். அதுதான் நடந்திருக்கு. மகரத்துல சனி பகவான் அடி வைத்த பிறகு உடனடியே எண்ணற்ற சம்பவங்கள் நடந்திருக்குது. கொரோனா போன்ற கடுமையான தொற்றுகள் வந்திருக்கிறது உலகத்துல மக்களுக்கு. ஏன்னா சனி பகவான் கர்மக்காரக்கனு ஆயுளுக்காரக்கணும் ஞாபகம் வைத்துக்கணும். அவருடைய சொந்த ராசிகளில் காலபுருஷ ராசிக்கு 10ஆம் வீடு 11ஆம் வீட்டிலோ சனி பகவானுடைய பயணம் என்பது. ஆக மரணத்தின் வாசலில் மனிதர்களை உட்கார வைத்ததுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சனி பகவான் ஆயுளுக்காரக்கனாக இருக்கிறதுனால தர்மத்தை கட்டுப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால முன்ஜென்மத்தினுடைய வினைகள் காலச்சக்கரத்தினுடைய அமைப்புகள் அரசு கரெக்டாக அவரை பார்க்க வேண்டியது என்பது அவருடைய நீதி தேவனாகிய அவருடைய பணியாகிறது. ஆக அந்த ஒரு கர்ம சக்கரத்தின் அடிப்படையில் தன்னுடைய வேலைகளை முடித்து கொண்டார். 3 போர்கள் தொடங்கிவிட்டது. ஏராளமான மக்கள் மரண வாசலில் மடிந்தார்கள். குரு என்ற கொடிய தொற்றுகள் வந்திருக்கிறது. ஆக பாவராசிகளில் சனி பகவானோட சஞ்சாரம், அதுவும் தன்னுடைய சொந்த ராசிகளில் சஞ்சாரம். நிச்சயமாக ஆயுளுக்காரகனாகிய சனி மகரம் கும்பம் இந்த ரெண்டு முடிந்து விட்டது. அடுத்து குரு பகவான் வந்து மீன ராசிக்கு செல்கிறார். மீன ராசிக்கு செல்கிறார் என்றால் என்ன பொருளை? மீனம் என்பது ஜலராசி. குரு பகவானுக்கு 2 ராசிகள் உண்டு. தனுசு என்பது மீனம் என்பது. மீனம் என்பது ஜலராசி. ஆக தன்னுடைய உக்ரத்தை அவரை வந்து குறைத்து கொண்டு குரு பகவான் வீட்டில் செல்வதனால தன்னுடைய குரூரத்தன்மைகளை மாற்றிக்கொண்டு ஒரு அற்புதமாக அடுத்து எதிர்வருகின்ற 2.5 ஆண்டு காலம், 7.5 ஆண்டு காலம் செயல்பட போகிற 2.5 ஆண்டு காலம் செயல்பட போகிறார் என்றது கருத்தாகிறது. அடுத்து இதன் விளைவாக என்னென்ன ராசிகளுக்கு மகத்தான் நன்மைகள், ராஜயோகம் பெறக்கூடிய, ஏன்னா ராஜயோகம் நம்ம ஏன் சொல்றோம்னா சனி பகவான் ராஜயோகம் தரக்கூடிய கிரகம்தான். அதனால்தான் ராஜயோகம் நம்ம குறிப்பிடுகிறோம். தனயோகம் என்று குறிப்பிடவில்லை. ராஜயோகம் என்றாலே அனைத்தும் அதில் அடக்கமாகிறது. ஆக என்னென்ன ராசிகள் வந்து ராஜயோகம் பெறுகிறது அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏழரை சனி எந்தெந்த ராசிகளுக்கு விடுதலை பெறுகிறார்கள், அது போலவே என்னென்ன ராசிகளை புதிதாக ஏழரையில் வருகிறார்கள் என்றது நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கிறோம். ஆக நான் இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் மக்களுக்கு அவங்களுடைய எதிர்காலத்தினுடைய முன்னோட்டமாக இதை நம்ம சொல்கிறதுனால அவங்க ஒரு அதாவது ஒரு மானசீக ரீதியாக அது வந்து நமக்கு வந்து அவங்களுக்கு ஒரு எதிர்கொள்வதற்கு உண்டாகின ஒரு அற்புதமான நிலை உண்டாகும். இல்லை ரொம்ப ஒவ்வொரு ராசிக்கு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, என்ன ராசிக்கு என்ன நடக்கும், என்னென்ன கொடுமைகள்லேருந்து நம்ம தப்பிக்கிறது. ஏன்னா இது வந்து சும்மா ஒரு 6 மாதம் 4 மாதம் 1 வருஷம் அப்படின்னா சட்டுன்னு ஓடி போயிடும். 2.5 ஆண்டு காலம் நீண்ட கால பயணம். ஆக சனி பகவான சஞ்சாரம் என்பது 2.5 ஆண்டு காலம் ஒரே ராசியில தங்கி யோகம் தருகிறதா, அவயோகம் தருகிறதா, அவரை வாழ வைக்கிறதா அல்லது அவரை படிக்க வைக்கிறது என்றது பார்க்கக்கூடிய கிரகம். அதனால தான் நம்ம வந்து மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஓகே, எனிஹோ உச்சத்தை தொடக்கூடிய ராஜயோகம் பெறக்கூடிய 6 ராசிகளை முதன்மையாக நாம் எடுத்துக்கொண்டாலும் சனி பகவான் வந்து 6 ராசிகளை கண்டிப்பாக நன்மை செய்யக்கூடியவர். சனி பகவான் கோச்சார ரீதியாக 6 3 3 6 11 வரும்போது சூப்பராக நன்மைகளை செய்வார் என்றது எல்லோரும் அறிந்த உண்மை.
இந்த சனி பெயர்ச்சியில் 2025 மார்ச் 29ஆம் தேதி ஏற்பட போகக்கூடிய சனி பெயர்ச்சி அடிப்படையில் என்னென்ன ராசிகளுக்கு ராஜயோகம்? முதன்மையாக நாம் எடுத்துக்கொண்டாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அற்புதமான யோகத்தை தருகிறது. காரணம் என்றால் சனி பகவான் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வருகிறார். சனி பகவான் லாபஸ்தானம் 11ஆம் இடம் முடிச்சோட மன்னனாக்கக்கூடிய அற்புதமான இடம். ஏற்கனவே ரிஷபராசிக்கு பாக்யாதிபதி, தசமாதிபதி. ஆக யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் வந்து லாபத்தில் வர்றதுனால மிகுந்த ஒரு யோகத்தை அள்ளி தர ரிஷபராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையான எதிர்காலம், சூப்பரான ஒரு அதிர்ஷ்டமான அமைப்புகள் என்பது 2022 ஆண்டு காலம் மிக விசேஷமான யோகங்கள் 28 வரை சூப்பராக நடக்கும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆக இதன் விளைவாக ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் தந்த கசப்புகள் அனைத்தும் மறந்து, வலிகள் அனைத்தும் மறந்து ஒரு முன்னோட்டமான ஒரு வாழ்க்கைக்கு அவங்க செல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு என்பது அவங்களுக்கு கிடைக்கிறது. சனி பகவான் யோகக்காரக்கனாக இருந்தாலும் கூட சில சமயத்தில் அவங்க பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சாங்க, எதிர்பாராத பல தொந்தரவுகளை அனுபவிச்சாங்க, உத்தியோகத்தில் பல இடையூறுகளை சந்திச்சிருக்காங்க, எதிர்பாராத பனிஷ்மெண்ட்ஸ் அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அதுலேருந்து அவங்களுக்கு விடுதலை பெறுகிறது. அடுத்து மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான யோகம் தருகிறது. காரணம் என்றால் சனி பகவான் வந்து 10ஆம் வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு ஜாதகத்துக்கு சனி பகவான் வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வருகிறார். 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது 10ல் ஒரு பாவி இருக்க வேண்டும். அரச யோகம் ராஜயோகம் தரும். ஆனால் எங்களுக்கு அஷ்டம சனி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கூட எங்களுக்கு அஷ்டம சனியுடைய பாதிப்பு விலகவில்லை என்று மிதுனராசியில் ஏராளமான பேர் வேதனைப்படுவது உண்டு. காரணம் என்றால் சனி பகவான் அஷ்டமாதிபதியாக நவமாதிபதியாக பாக்யாதிபதியாக வர்றதுனால அஷ்டமாதிபத்தியம் என்ற கெட்ட ஆதிபத்தியம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் நிச்சயமாக பாக்கியம் என்பது அவங்களை கை கொடுக்கவில்லை என்று நம்ம சொல்லலாம். அத்தகையான வேதனைகள் அவங்க அனுபவித்தார்கள் அந்த காலகட்டத்தில். இருந்தாலும் அதுலேருந்து அவருக்கு வரவில்லை. சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்தாலும் கூட அந்த கெட்டாதிபத்தியம் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் நடக்கவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆக இந்த ஒரு சனி பெயர்ச்சி என்பது மிகுந்த ராஜயோகம் தரக்கூடியதாக மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது. அதுக்கப்புறம் கடகராசி அன்பர்களுக்கு வந்து அனைத்து கவலைகளும் மறந்து பயங்கரமான யோகம் பெறக்கூடியது. ஏன்னா கடந்த 2.5 ஆண்டு காலமாக அஷ்டம சனி பிடியில் சிக்கி ஏராளமான துன்பங்களை அனுபவிச்சிருக்காங்க, ஏராளமான இழப்புகளை சந்திச்சிருக்காங்க, சொந்த பந்தங்களை ரொம்ப நேசித்தவர்களை அவங்களை விட்டு பிரிந்தார்கள், ஏராளமான வலிகளை சுமந்து கொண்டு மன நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அஷ்டம சனி பயங்கரமான கஷ்டங்களை கொடுத்திருக்குது. கர்ம வினையின் அடிப்படையில் தாக்கம் என்பது பெரிதாகவே அமைந்து விட்டது. வேலை பறிபோனது, சொந்த பந்தங்களில் இழப்பு, தொழிலில் திடீர்னு ஒரு ஏமாற்றம், சொந்த பந்தங்கள் நடுவில் அண்ணன் தம்பி நடுவில் பல பிரச்சனைகளை தலை தூக்கி அடையாளம் காட்டியது. ஏற நல்லவன் ஏற கெட்டவன்றதை காமிச்சிருக்கிறது. அஷ்டம சனி 2.5 ஆண்டு காலம் அவங்களை படாத பாடுபடுத்திருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ அந்த வேதனையில தான் அவங்க இருந்து கொண்டு இருக்கிறார்கள். காரணம் இது 24 இன்னும் அதனுடைய தொடர்ச்சி பயணம் இருக்கிறது. இப்போ வக்கரமாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். இருந்தாலும் அதனுடைய அந்த குரூரத்தன்மை, அதனுடைய பாதிப்பு என்பது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு 9வது இடத்துக்கு குரு பகவான் வருகிறார். பெருமூச்சு விடுகிறார்கள். ஸோ அஷ்டம சனி விலகும் போது மிகப்பெரிய யோகத்தை அவங்க அள்ளித் தருகிறார்கள். ஆக கடந்த 2.5 ஆண்டுகள் அனுபவித்த அனைத்து வகையான துன்பங்கள் வந்து முற்றிலும் விடுபட்டு மிகப்பெரிய ஒரு ராஜயோக நிலையை அவங்க அடைய போகிறார் என்றது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் வருகிறார். 6ஆம் இடம் சனி பகவானுக்கு உகுந்த இடம். துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி ஒருவனை யோகக்காரக்கனாக இருக்கிறதுனால, பூர்வ புண்ணியாதிபதியாக விளங்குறதுனால தான் நிச்சயமான மிகப்பெரிய நன்மை. 6ல சனி வரும்போது எதிரிகளை முற்றிலும் துவம்சமாகி விடுவார்கள். கடன் தொல்லையிலிருந்து, தொழிலில் சரிவுகள்லேருந்து, பல பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்குகள்லேருந்து முற்றிலும் விடுபட்டு சூப்பரான ஒரு நிலைக்கு வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு வரப்போகிறார்கள். அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 7.5 முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நாங்கள் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம் என்ற வேதனை இருக்கிறது. காரணம் ஏற்கனவே சொல்லியிருக்கிற செவ்வாய் சனிக்கு வந்து கடுமையான எதிரியாக இருக்கிறதுனால, பக்கத்து பக்கத்து ராசிகளை காலபுருஷ தத்த ராசிக்கு அஷ்டம ராசியாக வர்றதுனால பயங்கரமான கவலைகள், அவங்களுடைய வாழ்க்கையில் பயங்கரமான எதிர்பாராத பல மர்மங்களை வந்து நடந்து கொண்டு இருக்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்குன்றது நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். காரணம் சனி பகவானுக்கு வந்து பகையான கிரகம் செவ்வாய். ஆக பூமியில நடக்கக்கூடிய அனைத்து வகையான துன்ப துயரங்களுக்கு அது ஒரு காரணமாக இருந்திருக்கிறது என்றதை நாம் உறுதியாக சொல்லலாம். அவங்களுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வருகிறார். ஒரு மிகப்பெரிய நன்மை, அர்த்தாஷ்டம சனியிலிருந்து தப்பிச்சுக்கிறார்கள். ஆக பெருமூச்சு விடுகிறார்கள். மிகப்பெரிய நன்மை காத்திருக்கிறதாக 2.5 ஆண்டு காலமாக அனுபவித்த அனைத்து வகையான துன்பங்கள் அந்த அவங்க விடுதலை ஆகிறார்கள் என்றதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு 7.5 சனி விலகப் போகிறது. மிகப்பெரிய ஒரு யோகம் என்பதை தருகிறது. காரணம் சனி பகவான் பிடியிலே சிக்கி ஏராளமான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு சொந்த பந்தங்கள் நடுவில் கேவலம் கெட்ட பேர், அவப்பேர், அண்ணன் தம்பிகள் நடுவில் சொத்து பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் அனைத்தும் சந்தித்து வந்தார்கள். அனைவரும் மகர ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல குரு பகவான், அதாவது சனி பகவான் வந்து முடிச்சோட மன்னனாக்கி விசேஷமான நன்மைகள் அள்ளித்தருகிறார். ஆக இந்த 6 ராசிகளுக்கு பயங்கரமான யோகம் என்பதை எதிர்வருகின்ற 2025 சனி பெயர்ச்சியில ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகளில் வந்து முதல் வரிசையில் இவங்க நிற்கிறார்கள்.
காரணம் என்றால் சனி பகவான் உகுந்த சூப்பரான இடங்களுக்கு வந்து இவங்களை கடந்த 2.5 ஆண்டு காலங்களில் தந்த அனுபவங்கள், வேதனைகள், சோதனைகள், கடந்த 7.5 ஆண்டு காலமாக அனுபவித்த கவலைகள் அனைத்தும் மறந்து மிகுந்த ஒரு யோக பாதத்தை நோக்கி அவங்களை கொண்டு செல்கிறது. ஆக இந்த ஆறு ராசிகள் பயங்கரமான ஒரு ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகளாக இருக்கிறது. ஆக நன்றாக பயன்பெற்று கொண்டு எதிர்வருகின்ற சனி பகவான் 2025 மார்ச் 29ஆம் தேதி மாறுகின்ற சனி பயிற்சி மூலமா மகத்தான ராஜயோகம் பெறக்கூடிய இந்த தாராளமான மனம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு, அற்புதமான அறிவாற்றல் கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு, எது வந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ராஜலக்னமாகிய கடகராசி அன்பர்களுக்கு, எதுவும் வந்து எடை போட்டி பார்க்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு, எதுவும் வந்து ஒரு ஆராய்ச்சி தன்மையோட ஆய்வு பண்ணக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, எது பிடித்தாலும் விடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோட உத்வேகத்தோட செயல்படக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு ராஜயோகம் தருதனத்தில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.